மாணவர்களே, இந்த அமர்வில் இயக்குநர்களினுடைய கடமைகள் பற்றி பார்க்க இருக்கிறோம். இயக்குநர்களினுடைய கடமைகளில் முதலாவதாக இயக்குநர்களோட ஒருங்கிணைந்த கடமைகள், அப்புறம் இயக்குநர்களோட பொதுவான கடமைகள், அப்புறம் இயக்குனரினுடைய குறிப்பிடத்தக்க கடமைகள், இப்படி சில பிரிவுகளில் பார்க்க இருக்கிறோம். இயக்குநர்களோட ஒருங்கிணைந்த கடமைகள்: ஆண்டு கணக்குகள் மீது ஒப்புதல் அளித்து அதற்கு அதிகாரப்பூர்வமாக கையொப்பமிடுவதற்கு கடமை உள்ளது. இயக்குநர்களுக்கு அந்த ஆண்டு கணக்குகள், ஆனுவல் அக்கவுண்ட்ஸ்னு சொல்லுவோம். வருஷம் முடிஞ்சோடனே அந்த ஆண்டு இறுதி கணக்குகளை பார்த்து சரிபார்த்து அதை சான்று கூறுவதற்கு அதிகாரப்பூர்வமாக கையொப்பமிட்டு இதில் எல்லாம் தகவல்கள் எல்லாம் சரியாக இருக்குன்னு சான்று தருவதற்கு அதிகாரப்பூர்வமாக கையொப்பமிடுவதற்கான கடமை இயக்குநர்களுக்கு இருக்குது. அப்புறம் காப்பு நிதிக்கு மாற்றம் செய்த தொகை, உபரி தொகையை முதலீடு செய்தல், அப்புறம் கடன் வாங்கினது, இது பற்றியெல்லாம் தெளிவுபட பங்குதாரர்களுக்கு அவங்க தரக்கூடிய இயக்குனர் அறிக்கையில் தெளிவாக கூறுதல். அதாவது இயக்குனர்கள் ஒரு ஆண்டு முடிஞ்சோன்னா இயக்குனர் அறிக்கையையும் தாக்கல் செய்வாங்க. இந்த வருஷத்தில் நாங்கள் என்ன சாதிச்சிருக்கிறோம், என்னென்னலாம் வருங்காலத்தில் சாதிக்க இருக்கிறோம், கம்பெனியை எந்த அளவுக்கு வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றிருக்கிறோம், எவ்வளோ லாபம் ஈட்டியிருக்கு, எவ்வளவு லாபத்தில் காப்புக்காக ஒதுக்கப்பட்டு இருக்கிறது, எவ்வளோ கடன் வாங்கியிருக்கிறோம், எவ்வளோ கடனை திரும்ப செலுத்தி இருக்கிறோம், இது மாதிரி பல தகவல்கள் இயக்குனர் அறிக்கையில் உயர்த்தி காட்டுவாங்க. அந்த இயக்குனர் அறிக்கையில் இதையெல்லாம் கூறுவதற்கான கடமை இயக்குனருக்கு உண்டு. நிறுமத்தோட முதல் தணிக்கையாளரை நியமிப்பதற்கான கடமை இருக்கிறது. இயக்குனர் கூட்டம், பங்குதாரர் கூட்டம், இதுக்கெல்லாம் அறிவிப்பு அளிக்க வேண்டியது மற்றும் கூட்டத்தை நடத்த வேண்டியது இவர்களோட கடமை. இயக்குனர் குழு கூட்டத்தில் தீர்மானங்களை முன்மொழிவது அல்லது நிறைவேற்றுவது. இயக்குனரவை கூட்டத்தில் விவாதித்து தீர்மானங்களை நிறைவேற்றுவதும் தீர்மானத்தை முன்மொழிவதற்கும் இவர்களது கடமை. அப்புறம் பொதுவான கடமைகள்னு பார்க்குறப்ப நிறுமத்தோட நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அல்லது அதை அடைவதற்காக புதிய கொள்கைகளை வகுக்கிறது. புதிய கொள்கைகளை வகுக்கிறது. அப்புறம் நிறும நலன் கருதி செயல்முறை விதிகள் அனுமதிச்சதுன்னா எந்த ஒரு குழுவுக்கும் அதிகாரத்தை ஒப்படைப்பு செய்கிறது. பொதுவாக இயக்குநர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியை தாங்களே செய்ய வேண்டும். இப்போ செயல்முறை விதிகள் அனுமதிச்சிருந்ததுன்னா சில பணிகளை ஒரு குழுக்கிட்ட ஒப்படைக்கலாம். நிறுமத்தோட வளர்ச்சியை சரிபார்ப்பது, புதிய கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவது, பணியாளர்களுக்கு அவ்வப்போது வழிகாட்டுதல்களை வழங்குவதும் இயக்குநர்களோட கடமை. மேலாண்மை இயக்குனர், மேலாளர், நிறும செயலர் மற்றும் இதர பணியாளர்களை பணியமர்த்த வேண்டியது இவர்களோட கடமை. நிறுமத்தினுடைய செயல்முறை விதிகளுக்கு உட்பட்டு செயல்பட வேண்டியது இவர்களது கடமை. செயல்முறை விதிகளை மீறி இவங்க செயல்பட முடியாது. செயல்முறை விதிகளுக்கு உட்பட்டு இவர்கள் செயலாற்றுவது இவர்களோட கடமை. நிறுமத்தோட நோக்கத்தை அடைவதற்காக நல்ல எண்ணத்தோட பணியாற்ற வேண்டும். நம்பிக்கையோட, நல்ல எண்ணத்தோட, மிகுந்த அக்கறையோட, விவேகத்தோட இயக்குநர்கள் பணியாற்ற வேண்டியது அவர்களோட கடமை. தேவையான அக்கறை, அர்ப்பணிப்பு உணர்வு இதெல்லாம் இருக்கணும் அவங்கள்ட்ட. அக்கறையோடு செயல்படணும், அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்பட வேண்டும். தனக்கு என்ன லாபம்னு பார்க்கக்கூடாது. நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்காக, நிறுவனத்தினுடைய நலனுக்காக அவர்கள் பணிகளை செய்ய வேண்டியது அவர்களோட கடமை. இயக்குனரோட குறிப்பிடத்தக்க கடமைகள். இயக்குனரோட குறிப்பிடத்தக்க கடமைகள். இயக்குனர்கள் தங்களோட பேர், ஊர், முகவரி, தொழில் இந்த விவரங்களை எல்லாம் தர வேண்டும். இயக்குனரோட பேர், ஊர், முகவரி, தொழில் இது பற்றியெல்லாம் தகவல் தர வேண்டும். இயக்குனர் தான் வைத்திருக்கும் பங்குகள் பற்றிய விவரங்களை தர வேண்டும். ஒரு இயக்குனர் ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு தகுதி பங்கு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அவர் பங்கு வைத்திருக்க வேண்டும், வாங்கி வைத்திருக்க வேண்டும். அப்போ எவ்வளவுக்கு பங்கு வாங்கி வச்சிருக்கங்கிற தகவலை தர வேண்டும். அப்புறம் ஒப்பந்தங்கள் செய்யும்போது நிறுமத்திற்காக இந்த ஒப்பந்தம் செய்யப்படுகிறதுங்கிற தகவலை அவங்க கூற வேண்டும். இயக்குனராக பதவியேற்று 2 மாதத்துக்குள்ளர அந்த தகுதி பங்கை பெற வேண்டும். இயக்குனராக பதவியேற்று 2 மாதத்துக்குள்ளர அந்த தகுதி பங்கை பெற வேண்டும். தகவல் அறிக்கையை வெளியிடுதல் மற்றும் குறும பங்கொப்பத்தை கோருதல். தகவல் அறிக்கை பங்கு முதல் திரட்டுவதற்காக தகவல் அறிக்கையை வெளியிடுவதும், அதில் அந்த குறும பங்கொப்பம் குறைந்த அளவு பங்கெடுப்பு பணத்தை குறிப்பிடுவதும் இவர்களது கடமை. அப்புறம் வெளியிட்ட தகவல் அறிக்கையில் தவறான தகவல் எதுவும் இல்லை, தவறான வழிகாட்டல் எதுவும் இல்லை அப்படிங்கிறத உறுதி செய்து கையொப்பமிட வேண்டியது இவர்களோட கடமை. தகவல் அறிக்கையில் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து செய்திகளையும் கொண்டுள்ளதுங்கிறத உறுதி செய்ய வேண்டியது இவர்களது கடமை. நிறும பதிவாளர்கிட்ட தகவல் அறிக்கையை சமர்ப்பிக்கும் முன்னாடி அதில் கையெழுத்து போடணும். ஒரு பிரதியை, தகவல் அறிக்கையினுடைய ஒரு பிரதியை கையொப்பமிட்டு நிறுமத்தினுடைய பதிவாளருக்கு தாக்கல் செய்ய வேண்டியது இவருடைய கடமை. பங்கு விண்ணப்ப பணத்தை சட்டம் குறிப்பிட்ட மாதிரி அதனை பயன்படுத்துவதற்காக ஏதாவது ஒரு அட்டவணையிட்ட வங்கியில், ஷெட்யூல்டு பேங்கில் டெபாசிட் பண்ணியிருக்கணும். அதை சரிபார்க்கறதும் உங்களோட கடமை. அந்த பணத்தை, பங்கு விண்ணப்ப பணத்தை உங்கள் கையில் வச்சுக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பேங்க்கில் அல்லது அட்டவணையில் இட்ட வங்கியில், ஷெட்யூல்டு பேங்கில் டெபாசிட் பண்ணி இருக்காங்கிறத செக் பண்ணிக்கிறது உங்களோட கடமை. நிறுமத்தினுடைய பதிவாளருக்கு பங்கு ஒதுக்கீட்டு பட்டியலை சமர்ப்பிக்கும் கடமை இவர்களுக்கு உண்டு. பங்குகளை ஒதுக்கீடு செய்த பிறகு அந்த பங்கு ஒதுக்கீடு விவரங்களை நிறும பதிவாளருக்கு தெரிவிக்க வேண்டிய கடமை. அறிவிக்கப்பட்ட பங்காதாயத்தை செலுத்துவதற்கான ஏற்பாடுகளை இவங்க தான் செய்யணும். அதற்கான கடமை இருக்குது. பங்குகளை ஒரு பிழப்பு அல்லது பறிமுதல் செய்த பிறகு அந்த பங்குகளை வேறு ஒருத்தருக்கு மாற்றி கொடுப்பதற்கான கடமை இருக்குது. நிறுமத்தோட பதிவாளருக்கு சட்டத்தில் குறிப்பிட்டபடி அனைத்து தீர்மானங்களையும் அறிக்கைகளையும் சமர்ப்பிக்கும் கடமை. கம்பெனியில் எந்த கூட்டம் போட்டு எந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டாலும் எந்த அறிக்கைகள் வெளியிடப்பட்டாலும் அதனுடைய நகலை நிறுமத்தினுடைய பதிவாளருக்கு சமர்ப்பிக்க வேண்டியது இயக்குநர்கள் அவையினுடைய கடமை. சரியான நேரத்தில் குறிப்பிட்ட செயல்களை சட்டப்படி குறித்த காலத்தில் செய்து முடிக்கும் கடமை, அந்த கடமை இயக்குநர்களுக்கு உண்டு. தேவைப்பட்டால் அசாதாரண கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்வதும் இவர்களோட கடமை. சிறப்பு பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்வதும் இவர்களோட கடமை. சில முக்கியமான விவரங்கள், அவசரமான தகவல்கள் அது குறித்து முடிவெடுப்பதற்காக, அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக ஒரு அவசர கூட்டத்திற்கு, சிறப்பு கூட்டத்திற்கு, அசாதாரண பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்வதும் இவர்களோட கடமை. நிறுமத்தோட சட்டப்பூர்வமான ஆண்டு பொதுக்கூட்டத்தை கூட்ட அழைப்பு விடுப்பதும் இவர்களோட கடமை. ஆண்டுக்காண்டு கூட்டம் நடத்த வேண்டும். அந்த ஆண்டு பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்கிறதும், அப்புறம் சட்டமுறை கூட்டம் முதல்ல முதல்ல கூட்ட வேண்டிய கூட்டம், அந்த கூட்டங்களுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டியதும் இயக்குநர்களினுடைய கடமையாக கருதப்படுகிறது. அதே மாதிரி இயக்குநர்களோட பொறுப்புகள், லயபிலிட்டிஸ் ஆஃப் டைரக்டர்ஸ், இயக்குநர்களோட பொறுப்புகளை வெளிநபர்களுக்கான பொறுப்பு, தேர்ட் பார்ட்டி லயபிலிட்டி, நிறுமம் தொடர்பான பொறுப்பு, லயபிலிட்டி ஃபார் கம்பெனி, அப்புறம் இயக்குநர்களினுடைய குற்றவியல் சார்ந்த பொறுப்புகள், இப்படி மூணு தலைப்புகளில் பார்க்குறோம். முதல்ல வெளிநபர்களுக்கான பொறுப்பு.
இயக்குனருங்கிறவர் தங்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்துக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும். அப்படி செயல்படும்போது, அதிகாரத்துக்கு உட்பட்டு செயல்படும்போது அதில் ஏதாவது பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் கம்பெனி பொறுப்பேற்கும். அதிகாரத்தை மீறி ஒப்பந்தங்களில் ஈடுபட்டு அமைப்பு முறையீட்டில் செயல்முறை விதிகளில் அனுமதி இல்லாத ஒரு பணியை மேற்கொள்ளும்போது ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி அதன் விளைவாக ஏற்படுகின்ற பொறுப்புக்கு அந்த இயக்குனரே பொறுப்பேற்க வேண்டும். பொது விதிகளின்படி எந்த ஒரு முகவரும் பொறுப்பேற்க வேண்டிய செயலுக்கு இயக்குனர் பொறுப்பாளர்கள். ஆனால் உரிமையாளர் பொறுப்பேற்க வேண்டிய செயல்களுக்கு நிறுமம் பொறுப்பாகிறது. இயக்குனர் தங்கள் சொந்த தகுதியின் அடிப்படையில் மூன்றாம் நபருடன் செய்து கொண்ட ஒப்பந்தங்கள். இயக்குனர் முகவர் என்ற அதிகாரத்தின் அடிப்படையில் செய்த ஒப்பந்தம் பற்றிய விவரம் முதல்வருக்கு தெரிவிக்கப்படாமல் இருத்தல். அதுதான், அதாவது இவர் கம்பெனியினுடைய முகவராக கருதப்படுகிறார். கம்பெனிக்காக ஒரு முகவர் அப்படிங்கிற நிலையிலிருந்து ஒருத்தரோட ஒப்பந்தம் பண்ணி இருக்கிறாரு. நிறுவனத்திற்காக இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டதுன்னு கூறப்பட்டிருந்தால் அதனால் ஏற்படும் நிகழ்வுகளுக்கு கம்பெனி பொறுப்பேற்கும். முதல்வரை குறிப்பிடாமல் தன்னுடைய சொந்த பொறுப்பில் அவர் ஒப்பந்தத்தை மேற்கொண்டார்னா அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளுக்கு அவரே பொறுப்பேற்க வேண்டும். சில சூழ்நிலைகளில் வருங்கால நிறுமத்தின் சார்பாக அவர் ஒப்பந்தங்களில் ஈடுபடலாம். நிறுமத்தோட அதிகார வரம்பை மீறி ஒப்பந்தங்களில் ஈடுபடலாம். இப்போ சொல்லக்கூடிய இந்த சந்தர்ப்பங்களில் சில சந்தர்ப்பங்களில் மூன்றாம் நபருக்கு அவர் தனிப்பட்ட முறையில் பொறுப்பாகிறார். இயக்குனராக இருக்கிறவர் சில சந்தர்ப்பங்களில் மூன்றாம் நபருக்கு தனிப்பட்ட முறையில் பொறுப்பாகிறார். எப்போ அப்படின்னா தகவல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ள தவறான செய்திகள், தகவல் அறிக்கையில் தவறான செய்திகள் கூறப்பட்டிருந்தால் அதுக்கு அவர் தான் பொறுப்பு, இயக்குனர் தான் பொறுப்பு. பங்குகளை ஒதுக்கீடு செய்கிறப்ப அது முறையற்ற ஒதுக்கீடாக செய்யப்பட்டிருந்தால், பங்கு ஒதுக்கீட்டுக்கு வழிமுறைகள் இருக்குது, வழிகாட்டல்கள் இருக்குது. செபி வழிகாட்டல்களை கொடுத்துருக்கு, நிறும சட்டம் வழிகாட்டல்களை கொடுத்துருக்கு. முறையாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும். முறையற்ற பங்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தால் அதுக்கு இயக்குனர் தனிப்பட்ட முறையில் பொறுப்பேற்க வேண்டும். பங்கு விண்ணப்ப பணத்தை திருப்பி செலுத்தாத போது, பங்குகளை ஒதுக்கீடு செய்யலை, ஏன்னா குறும பங்கப்பம் பெறலை, குறைந்தபட்ச பங்கெடுப்பு பணம் பெறாதனால பங்கு ஒதுக்கீட்டை தொடங்கலை, செய்யலை. அப்போ பங்கு விண்ணப்ப பணத்தை திருப்பி கொடுக்கணும் குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளார. அந்த மாதிரி குறிப்பிட்ட நாளைக்குள்ளார பங்கு விண்ணப்ப பணத்தை திருப்பி செலுத்தலைன்னா அதற்கு இவர்கள் பொறுப்பேற்க வேண்டும்.
தகவல் அறிக்கையில் குறிப்பிட்டபடி பங்குகள், கடன் பத்திரம் ஒதுக்கீடு செய்யாதவர்கள் செலுத்திய விண்ணப்ப தொகையை திரும்ப செலுத்தாத போது, அது விண்ணப்ப பணத்தை திரும்ப செலுத்தாத போது இவர்களுக்கு அந்த பொறுப்பு உண்டு. நிறுமம் தொடர்பான பொறுப்பு. இயக்குநர்கள் நிறுமத்தோட அதிகார வரம்பை மீறி செயல்படும் போது நிறுமத்திற்கு பொறுப்பாகிறார்கள். அதிகார வரம்பை மீறி செயல்பட்டாங்கன்னா அதற்கு அவர்கள் நிறுமத்திற்கு பொறுப்பாகிறார்கள். நிறுமத்தினுடைய நிதியை அமைப்பு முறையேட்டில் குறிப்பிடாத செயல்களுக்கு ஈடுபடுத்தி இருந்தால் அல்லது மூலதனத்திலிருந்து பங்காதாயம் வழங்கியிருந்தால் அது அதிகார வரம்பை மீறியதாக கருதப்படும். அதற்கு அவர்கள் நிறுமத்திற்கு பொறுப்பாவார்கள். இயக்குநர்கள் கவனக்குறைவாக அல்லது அலட்சியமாக செயல்பட்டு இருந்தாங்கன்னா அதற்கு அவர்கள் நிறுமத்திற்கு பொறுப்பாவார்கள். அடுத்து குற்றவியல் சார்ந்த பொறுப்புகள். சட்டப்படி செய்ய வேண்டிய செயல்களை செய்யாத போதும் மோசடிக்கு உடந்தையாக இருத்தல் போன்ற காரணங்களுக்காகவும் இயக்குநர்களுக்கு அபராதம் விதிக்கப்படலாம், சிறை தண்டனை விதிக்கப்படலாம், அல்லது ரெண்டுமே சேர்ந்து விதிக்கப்படலாம். தகவல் அறிக்கையில் தவறான தகவல்கள் கூறப்பட்டிருந்தால் அது குற்றவியல் பொறுப்பாகும். பங்கு ஒதுக்கீடு விபரத்தை நிறும பதிவாளருக்கு சமர்ப்பிக்க தவறுனா அது குற்றவியல் பொறுப்பாகும். பங்குகளை ஒருங்கிணைக்கும் போதும் அது பற்றிய தகவல்களை பதிவாளருக்கு தர தவறுதல் குற்றவியல் பொறுப்பாகும். பங்குகளை ஒருங்கிணைக்கிறது, கன்சாலிடேஷன் ஆஃப் ஷேர்ஸ், அதை முன்கூட்டியே தகவல் தர வேண்டும். பங்கு சான்றிதழ், கடன் பத்திர சான்றிதழ்களை வழங்க தவறுதல்ங்கிறது குற்றவியல் பொறுப்பாக கருதப்படும். உறுப்பினர் பதிவேடு, கடன் பத்திரதாரர் பதிவேடு இதையெல்லாம் பராமரிக்க தவறுதலும் குற்றவியல் பொறுப்பாக கருதப்படும். நிதிநிலை அறிக்கை வெளியிட அல்லது வழங்கிட தவறுதலும் குற்றவியல் பொறுப்பாக கருதப்படுகிறது. நன்றி மாணவர்களே.